அந்த மாதிரி இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தோட இந்த மார்க்கம் வந்து முழுமை பெற்று விட்டது. இதை எல்லாரும் நம்புறீங்களா இல்லையா? இதை முஸ்லிம்களாகி எல்லாரும் நம்புறோம். தப்லீக் ஜமாத்தை நம்புறாங்க, தரிக்காக்காரர்கள் நம்புகிறார்கள், தௌஹீத் ஜமாத்துக்காரங்க நம்புறோம். அப்போ எல்லாரும் என்ன நம்புறோம்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தோட மார்க்கம் முழுமை பெற்று விட்டது. ஏன்னா குர்ஆன்ல அப்படி அல்லாஹ் சொல்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமையாக்கி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருட்கொடையை உங்களுக்கு முழுமையாக வழங்கிவிட்டேன். வ ரலீத்து லக்கும் இஸ்லாம் தீனா, இந்த இஸ்லாத்தை உங்களுடைய வாழ்க்கை நெறியாக நான் புரிந்து கொண்டேன் என்று மார்க்கம் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தோட முழுமையாயிருச்சுங்கிறான். அல்லாஹ். முழுமையாயிருச்சுன்னா என்ன அர்த்தம்? நபிகள் நாயகம் காலத்திற்கு பிறகு மார்க்கம்ங்கிற பேர்ல அல்லாஹ்ட்ட எந்த வகையும் வராது. ரசூலுல்லாவோட வஹி முடிந்து விட்டது. முகமது நபி அவங்களோட மார்க்கத்தில் வந்து எதுவுமே புதுசாக செய்யாது, முகமது நபிக்கு பிறகு வராது. சொல்ல வேண்டிய எல்லா செய்திகளையுமே வேதத்தின் மூலமாகவும் தன்னுடைய தூதர் மூலமாகவும் அல்லாஹ் சொல்லி முடித்து விட்டான். இஸ்லாம் எழுதி முடிக்கப்பட்டு விட்டது, இஸ்லாம் ஃபைனல் ஆகிவிட்டது என்று அதுக்கு அர்த்தம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரால் முழுமைப்படுத்தப்பட்ட இந்த மார்க்கத்தில் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் எதெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் இஸ்லாம். எதெல்லாம் அப்ப இருந்துச்சோ அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம். இந்த அடிப்படையில் இந்த சமுதாயம் ஒன்றுபட வேண்டும். எதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் இல்லையோ அதெல்லாம் இஸ்லாம் நம்ம ஏத்துக்கிற வேணாம்.